அனைவருக்கும் DurgaDeviSaranam YouTube channel சார்பாக அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம பதிவுல என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, தெய்வம் நினைத்தா நம்முடைய வீட்டுக்குள்ள எந்த நேரத்திலும் வரலாம், எந்த வழியிலும் வரலாம். இந்த நேரத்தில் தான் தெய்வம் வீட்டிற்குள் வர வேண்டும் என்ற கட்டாயம் கிடையாதுங்க. அப்படி ஒரு கட்டுப்பாட்டை தெய்வத்திற்கு நம்மால் விதிக்கவும் முடியாதுங்க. இதே போல நிலைவாசல் வழியாக நம்ம வீட்டிற்குள் தெய்வம் நுழையும் என்பது நம்முடைய முன்னோர்களின் கூற்று என்றே சொல்லலாங்க. ஆனா நம்ம வீட்டிற்குள் வரக்கூடிய காற்றின் மூலமாகவும் ஜன்னல் வழியின் மூலமாகவும் கூட நம்ம வீட்டிற்குள் அந்த தெய்வ சக்தி நுழையும், அதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாதுங்க. இருந்தாலும் அந்த காலத்துல நம்முடைய முன்னோர்கள் தெய்வம் வீட்டிற்கு வரக்கூடிய நேரங்கள்ல இந்த நேரத்தில் நிலைவாசல் கதவை திறந்து வைக்கணும் என்று சொல்லி வச்சிருக்காங்க. அது எந்த நேரம் என்பதை பற்றி தான் இந்த பதிவின் மூலம் நாம தெரிந்து கொள்ள போகிறோம். பதிவுக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம DurgaDeviSaranam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறவங்க ஒரு லைக் பண்ணி மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க பதிவுக்குள்ள போகலாம். பொதுவாகவே பிரம்ம முகூர்த்த நேரம் என்று சொல்லப்படும் இந்த அதிகாலை வேளையில தெய்வங்கள் பூலோகத்திற்கு வருகை தரும் என்று சொல்வாங்க. நம்முடைய வீட்டில் சூரிய உதயத்திற்கு முன்பாக நிலை வாசலை அதாவது சுத்தம் செய்து தண்ணீர் தெளித்து கோலம் போட்டு வாசலில் தீபம் ஏற்றி வைக்கும் பழக்கம் இருப்பவர்கள் தீபம் ஏற்றி வீட்டுக்குள்ளே சென்றதும் உடனே நிலைவாசல் கதவை அடைத்து விடாதீங்க. அதிகாலையில சூரிய உதயத்திற்கு முன்பு வீட்டு வாசலில் கோலம் போட்ட பின்பு அந்த நேரத்தில் நம்ம வீட்டிற்குள் மகாலட்சுமியும் மற்ற தேவதைகளும் வருகை தருவாங்க என்ற ஒரு கருத்து உண்டுங்க. ஆனா கோலம் போட்ட பிறகு கொஞ்சம் நேரமாவது உங்களுடைய நிலைவாசல் கதவை திறந்து வைங்க. காலை நேரத்துல உங்களுடைய வீட்டிற்குள் சூரிய உதயமாகும் போது சூரியனின் ஒளிக்கதிர்கள் வீட்டிற்குள் வரும்படியான சூழல் இருந்தால், அதாவது ஜன்னலின் வழியாக சூரிய உதயம் வீட்டிற்குள் வந்தால் அதுவும் தெய்வம் வீட்டிற்குள் வருவதாகத்தான் அர்த்தங்க. நிறைய பேர் வீடுகளில் ஜன்னலில் நிலைவாசலில் ஸ்கிரீன் போட்டிருப்பாங்க. ஆனா காலை சூரியன் உதயமாகும் நேரத்துல அந்த ஸ்கிரீனை இழுத்து மூடாதீங்க, மறைக்காம வைப்பது ரொம்பவும் நல்லதுங்க. ஜன்னலையும் அப்படி அடைக்காதீங்க. இது போல மாலை நேரத்திலும் விளக்கு வைத்த பிறகு நிலைவாசல் கதவை அடைத்து வைக்காதீங்க. கட்டாயம் நிலைவாசல் கதவை திறந்துதான் வைக்கணுங்க. இது போல இரவு நேரங்களிலும் தெய்வங்கள் நம்மை காக்கவும் நம் ஊரை காக்கவும் ஊருக்குள் உலாவரும் என்ற ஒரு கருத்து உண்டுங்க. அதாவது ஒரு சில கிராமங்கள்ல சொல்லுவாங்க, இரவு நடு ஜாமத்துல வெளியில் செல்லக்கூடாது, அந்த நேரத்துல அம்மன் தெய்வம் காவல் தெய்வம் ஊருக்குள் வரும், அந்த சமயத்துல நாம அந்த தெய்வத்தின் முன்னாடி எதிர்படக்கூடாது என்றெல்லாமே சொல்லி நாம கேள்விப்பட்டிருக்கோம். இத எத்தனை பேர் நீங்கள் அதை உணர்ந்திருக்கீங்க என்பதை கீழே இருக்கும் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க சகோதரிகளே. இத சில மனிதர்கள் உணர்ந்து இருப்பாங்க. எதிர்பாராமல் நடு ஜாமத்துல சிலருக்கு கொலுசு சத்தம் கேட்பது, அவர்களே எதிர்பாராம நல்ல ஒரு பன்னீர் வாசமும் விபூதி வாசமும் வீசுவது போன்ற நறுமணத்தையுமே நீங்க உணர்ந்திருப்பீங்க அப்படின்னா அதையும் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. இப்படி இரவு நேரத்தில் தூக்க நேரத்தில் கொலுசு சத்தம் கேட்பதை அந்த நேரத்தில் நாம ஆழ்ந்த தூக்கத்துல இருப்போம். மறுநாள் காலையில விடிந்தவுடன் இரவு நடந்தது கனவா இல்ல நிஜமா என்ற நினைவும் நமக்கு புரியாமலே ஒரு குழப்பமாகவே இருக்குங்க. இதை நிறைய பேர் உணரும் வரை நாம அதை நம்பவே மாட்டோங்க. ஆனா அதை அனுபவபூர்வமாக உணர்ந்தவர்களுக்கு புரியும். இரவு நடந்தது தெய்வத்தின் நடமாட்டம் இந்த பூலோகத்தில் உண்டு என்பதை நீங்க நிறைய பேர் உணர்ந்திருப்பீங்க.
இதனாலதான் அந்த காலத்துல முன்னோர்கள் நமக்கு சொல்லியிருக்காங்க, இரவில் வாசலுக்கு நேராக படுக்கக்கூடாது என்று சொல்லுவாங்க. இன்றளவும் அது உண்மைதாங்க. இரவு தூங்கும் போது நம்ம வீட்டிற்குள் தெய்வங்கள் உள்ளே வரும். அதனால வாசலுக்கு நேராக படுப்பதை தவிர்த்து கொள்ளுதுங்க, ரொம்ப நல்லதுங்க. மூட நம்பிக்கையை உருவாக்குவதற்காக சொல்லப்பட்டுள்ள இந்த பதிவு அல்லங்க, இது நிஜம்தான். பொதுவாகவே அந்த காலத்துல இருந்தே நம்முடைய முன்னோர்கள் சில விஷயங்களை நமக்கு நல்லது கெட்டது என்று நமக்கு சொல்லி வச்சிருக்காங்க. ஆனாலும் கிராமமாக இருந்தாலும் நகரமாக இருந்தாலும் அந்த இடத்தை பாதுகாப்பதற்காகவே தெய்வ சக்தி என்று ஒன்று கட்டாயம் உள்ளதுங்க. அது வந்துட்டு நமக்கு கண்ணுக்கு தெரியாத ஒரு நல்ல சக்தி தான் என்று இன்றளவும் நாம பூலோகத்தை காப்பாற்றி வருகிறது என்பதை நாம உணர்ந்திருக்கதை இந்த பதிவின் மூலம் நீங்க தெரிஞ்சு கொள்ளலாம். என்ன நண்பர்களே, இந்த பதிவில் சொன்னபடி உங்களில் எத்தனை பேர் இந்த தெய்வ சக்தி நடமாட்டத்தை நீங்கள் அனுபவபூர்வமாக உணர்ந்து அதன் மூலம் நீங்க பலன் பெற்றிருக்கீங்க என்பதை அனைவருமே அறியும்படியாக உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கும் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. எல்லோருமே அதை பார்த்து தெரிஞ்சுக்கிடட்டும். சகோதர சகோதரிகளே, இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருப்பின் உங்க நண்பர்களுக்கும் உங்க உறவினர்களுக்குமே ஷேர் பண்ணுங்க. மீண்டும் அடுத்து ஒரு நல்ல தகவலுடன் சந்திக்கும் வரை உங்கள் சகோதரியான DurgaDeviSaranam.